வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் மாவட்ட நான்காவது புத்தக திருவிழாவில் கனவுகளின் தொகுப்பு கவிதை நூலின் படைப்பாளர் மெய்யூர் குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் கௌரவிக்கப்பட்டார். தமிழக அரசின் கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பொது நூலகத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் புத்தக கண்காட்சியை நடத்தி வருகிறது. இதன்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் நான்காவது புத்தக திருவிழா 7ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் புத்தகத்தை எழுதிய 11 படைப்பாளர்களை தமிழக அரசு சார்பில் கௌரவிக்க முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் முதல் நாள் நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்டத்தின் படைப்பாளர்களை சிறப்பிக்கும் வகையில் மெய்யூர் கிராமத்தை சேர்ந்த குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் இயற்றிய கனவுகளின் தொகுப்பு கவிதை நூல் முன்னேற துடிப்பவர்களுக்கு முத்தாய்ப்பான ஆலோசனைகளை அடங்கிய புத்தகம் என்ற சிறப்பை பெற்றது. எனவே இந்நூலின் படைப்பாளர் என்ற முறையில் குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் கௌரவிக்கப்பட்டார். குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் பணி நிமித்தமாக அமெரிக்காவில் இருந்ததால் அவரது தாயார் லலிதா பாலகிருஷ்ணன் நினைவு பரிசை பெற்றுக் கொண்டார். எனவே லலிதா பாலகிருஷ்ணனுக்கு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட கலெக்டர் மு. பிரதாப் மற்றும் கோட்டாட்சியர் கற்பகம் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசை வழங்கினார்.
அடுத்ததாக புத்தக திருவிழா முதல் நாள் நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்ட படைப்பாளர் திரு குருமூர்த்தி பாலகிருஷ்ணன், மெய்யூர் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம் அவர் சார்பாக அவரது தாயார் திருமதி லலிதா பாலகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசை பெற்றுக்கொள்கிறார்கள். குருமூர்த்தியின் கனவுகளின் தொகுப்பு கவிதை நூல் முன்னேற்றம் துடிப்பவர்களுக்கு முத்தாய்ப்பான ஆலோசனைகள் அடங்கிய புத்தகமாக உள்ளது. அவருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.